வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இந்த பதிவு முழுக்க முழுக்க 18, 36, 54, 72 வயது கொண்ட ரிஷபம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அப்படி என்ன விஷயம் அந்த வயது கொண்ட ரிஷபம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2020 செப்டம்பர் மாதம் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி தான் அந்த விஷயம். அதாவது இந்த வயது கொண்ட ரிஷபம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலேயே இந்த ராகு மற்றும் கேதுவும் உங்களுடைய பிறப்பு ராசியிலேயே இந்த ராகு மற்றும் கேது இருக்கும். அதாவது ராகு ரிஷபத்திலையும் கேது விருச்சிகத்திலையும் இருக்கும். இந்த ராகு மற்றும் கேது இருவருமே ஜோதிடத்தில் அசுப கிரகங்களாக கருதப்படுது. அதற்கு நிறைய காரணங்களும் உண்டு. உண்மையை சொல்லணும்னா இந்த ராகு மற்றும் கேதுவால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இருந்தாலும் இந்த ராகு கேது அசுப கிரகங்களாகவே கருதப்படுது. அதற்கு முக்கியமான ஒரு காரணம், இவங்க என்ன செஞ்சாலும் முடிவில் பிரச்சனையாக மாறும். ராகு எல்லா விஷயத்தையுமே உசுப்பி விட்டு வெறுப்பேற்றுவார். கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லைன்னு புலம்ப வைப்பார். கேது எதுலேயுமே திருப்தி அப்படிங்கிறதே அடைய விட மாட்டார். எவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் இவ்வளவுதானா அப்படின்னு சாதாரணமாக போயிடுவார். ஆக இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட ராகு கேது உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நீங்கள் பிறந்தது முதலாகவே பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. குறிப்பாக உங்கள் குடும்ப விஷயங்களில் மன நிம்மதி அப்படிங்கிறது ரிஷபத்துக்கும் சரி விருச்சிகத்துக்கும் சரி ஒரு எட்டா கனியாகவே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க இருக்கக்கூடிய குடும்பத்தை ஏதாவது ஒரு விஷயங்களில் எப்பவுமே மற்றவங்க உங்கள் குடும்பத்தை பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க. இதே விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை மற்றவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே உங்கள் குடும்பத்தை கண்டாலே மற்றவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை தேடி போய் செஞ்சாலும் கூட காரியம் முடிகிற வரைக்கும் தான் நீங்கள், காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்க.
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதீத கற்பனை, ஓவர் கான்ஃபிடென்ட், எப்பவுமே மற்றவங்களை நம்பி மோசம் போகக்கூடிய சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே ஒரு சில நேரங்களில் உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்களோன்னு உங்களுக்கு அடிக்கடி தோணும். உங்களுக்கு மற்றவங்களை கண்டாலே பிடிக்காது. மற்றவங்களோட பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் ஒரு இனம் புரியாத பயம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் எப்பவுமே இருந்துகிட்ருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப எந்திரிச்சு வருவீங்க. இந்த வார்த்தை சினிமா ஹீரோக்கள் சொல்லக்கூடிய பஞ்ச் டயலாக் மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். எவ்வளவு விழுந்தாலும் நான் எந்திரிச்சு வந்துடுவேன் அப்படிங்கிறது. ஆனால் பிரச்சனையே அதுதான். நீங்கள் தொடர்ந்து விழுந்துட்டே தான் இருப்பீங்க, தொடர்ந்து எந்திரிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இது ரெண்டுமே நீங்கள் தெரிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது. நீங்கள் அறியாமல் தானாகவே அது நடந்து கொண்டிருக்கும். ஸோ இப்படி தொடர்ந்து இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால வயதாக ஆக உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு சலிப்பு ஏற்படும். ஏன்னா அந்த விஷயத்துக்கு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கும். அதனால் இந்த ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை துணை மீது அதிக அளவில் வெறுப்பை காட்டுவீர்கள். இப்படி உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் உங்களுக்கு இயல்பாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதே விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இவங்க மேலேயே ஒரு அளவு கடந்த வெறுப்பு அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படும். குடும்பத்து மேலே ஒரு பற்றுதலே இருக்காது. அப்படியே உங்களுக்கு குடும்பத்தின் மீது பற்றுதல் இருந்தாலும் கூட குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை புறக்கணிப்பார்கள். ஆன்மீக விஷயங்கள்ல அலாதியான பிரியம் இருக்கும். கோபம், பயம், பதற்றம் இது மூணுமே அளவுக்கு அதிகமாகவே உங்ககிட்ட இருக்கும். உங்களை காட்டிலும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னு எப்பவுமே நினைப்பீங்க. தனிமையை அதிகம் விரும்புவீர்கள். பெரும்பாலும் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இந்த விஷயம் கணவன் மனைவி சமாச்சாரங்களையும் அதிகம் இருக்கும். நுட்பமான அறிவு, தொலைநோக்கு பார்வை உங்களுக்கு அதிகம். ஆனால் உங்களால் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கவே முடியாது. உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு உங்களை குறை தான் சொல்லுவாங்களே தவிர உங்கள் பேச்சை பெரும்பாலும் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இதனாலேயே இந்த வயது கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையும் சரி, அவர்களுடைய குடும்பமும் சரி, தொடர்ந்து கசப்பை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது.
இந்த ராகு கேதுவை பற்றி நான் சொன்னது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான், இன்னும் நிறைய விஷயங்கள் உண்டு. அதையெல்லாம் சொன்னாவே ரொம்பவும் கஷ்டமாகவே இருக்கும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிகத்தில் கேதுவும் ரிஷபத்தில் ராகுவும் இருக்கும். இப்போ இந்த வயதுடைய ரிஷபம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படி அதே இடத்திலும் இருக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகப்படி இந்த ராகுவும் கேதுவும் ஆட்சி நிலையை பெறுகிறது. அப்போ இவங்களோட விஷயங்கள் இன்னும் அதிகமாகவே செயல்படும். அதனால் நீங்கள் இன்னும் அதிக அளவில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பொருளாதாரம், கணவன் மனைவி விஷயங்கள், மற்றவர்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன விஷயங்கள் அதிகமாகவே உங்களுக்கு தென்படும். அதனால் நீங்கள் இந்த சமாச்சாரங்கள், இது விஷயங்கள் எல்லாத்துலேயும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது பொது பலன் கிடையாதுங்க, இது உங்களுடைய ஜாதக பலன். உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கக்கூடிய நிலைகளை வச்சு சொன்ன விஷயங்கள் இவை எல்லாமே. ரிஷபமும் சரி விருச்சிகமும் சரி கடந்த 7 வருடங்கள் போராட்டம் மிகுந்த ராசிகளில் இவங்க தான் முதல் இடத்துல இருந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ விருச்சிகத்துக்கும் சரி ரிஷபத்துக்கும் சரி திருக்கணிதப்படி இந்த சனி அப்படிங்கிறது விலகி ஏழரை சனி அஷ்டம சனி இந்த இரண்டும் குறைந்து, சரி லைஃப்பை இனியாவது எதையாவது செஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த செப்டம்பர் மாத வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது பல பேர் பல விதங்களில் பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவை எல்லாமே பொது பலன்கள் தான். நானே கூட இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரிய அளவில் பாதிக்காது, அப்படியே இருந்தாலும் கூட கேதுவால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் வேணால் பிரச்சனை வரலாம் அப்படின்னு அதற்குண்டான விளக்கங்களையும் கொடுத்துருந்தேன். அது எல்லாமே பொது பலன்கள் தான். ஆனால் இந்த பதிவு அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தின் பலன்தான். அதாவது உங்களுடைய ஜாதகப்படி ராகு மற்றும் கேது செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டுமே இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இது போக மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை பொறுத்து மற்ற விஷயங்களும் நடக்கும். நான் அதை பற்றியெல்லாம் எதுவும் இங்கே சொல்லலை, வெறும் ராகு மற்றும் கேதுவை பற்றி மட்டுமே சொல்லியிருக்கிறேன்.
ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாத்துலையும் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.